வணக்கம். என்னுடைய பெயர் வாழவந்தி நாடு சரவணன். இப்போ இந்த இடத்துல நாங்க ஒரு புதிய அரசியல் கட்சி தொடங்குறதற்காக ஒரு முயற்சியில இறங்கி அதனுடைய முதல் முயற்சியாக இன்று அந்த கட்சிக்கான கொடியை அறிமுகம் செய்திருக்கிறோம். இந்த மூவர்ண கொடியை அறிமுகம் செய்திருக்கிறோம். இந்த கொடியை அறிமுகம் செய்து நாங்கள் எதிர்வருகிறக்கூடிய அனைத்து தேர்தல்களிலும் பங்கெடுப்பது என்கின்ற கோரிக்கையோடு இறங்கியிருக்கிறோம். இந்த புதிய அரசியல் கட்சியினுடைய நோக்கம், அதாவது வந்து பெரும்பான்மை சமுதாயம் மட்டுமே, நானூற்றம்பதுக்கும் மேற்பட்ட ஜாதிகள் இருக்கும் பொழுது வெறும் பதினெட்டுலிருந்து ஒரு பதினஞ்சு சமுதாயம் மட்டும்தான் அரசியல்ல அத்தனை உரிமைகளையும் எடுத்துக்கொண்டிருக்கிறது. இதை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுல ஜாதி இல்லை ஜாதி இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லா அரசியல் கட்சிகளும் ஜாதிய அரசியலை தான் முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்களே தவிர ஜாதி இல்லைங்கிற அரசியலை யாருமே முன்னெடுக்கல. இதுல வந்து பாத்தீங்கன்னா பெரும்பான்மை சமுதாயம், அதாவது பணபலம் மிக்க சமுதாயம் மட்டும்தான் அரசியல்ல கோலோச்சி கொண்டு இருக்கிறது. ஆனா இங்கே கடைநிலை சமுதாயங்களுக்கு கூட பாத்தீங்கன்னா தனி தொகுதியில இடஒதுக்கீடு கொடுத்தாகணும் என்கின்ற ஒரே நோக்கத்துக்காகத்தான் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கெல்லாம் வந்துட்டு தொகுதி கொடுக்குறாங்களே தவிர உண்மையாலுமே அவர்கள் மேல் அக்கறை இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் தமிழகத்தில் இருக்குதானா? ஒண்ணு கூட கிடையாது. அப்படி இருந்திருந்தா அவர்களை தனி தொகுதியை தாண்டி ஒரு பொது தொகுதியில அல்ல அவர்களை வேட்பாளர்களாக ஒரு ஒரு அரசியல் கட்சிகளும் நிறுத்தி அவங்களுக்கான ஒரு தேர்தல் பணியை செஞ்சிருக்கணும். அப்போ இங்க ஜாதி இல்லை என்று சொன்னாலும் கூட ஜாதி அரசியல் தான் நடந்து கொண்டிருக்கிறது. நான் சார்ந்த வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்துக்கு என்று வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தைந்து ஆண்டுகளாக அரசியலில் எந்த விதமான ஒரு பிரதிநிதித்துவமும் கிடைக்கல. வேணும்னா சொல்லலாம், ஒருத்தங்க ரெண்டு பேர் அந்த கட்சியின் சார்பாக தங்களுடைய சுய முயற்சியினால ஒரு பதவிகளை பெற்றிருக்கிறார்களே தவிர என்னை போல வேட்டுவ கவுண்டர் சமுதாயமாக இருக்கட்டும், முத்தரையர் சமுதாயமாக இருக்கட்டும், நாடார் சமுதாயமாக இருக்கட்டும், இன்னும் சொல்லப்போனா வன்னியர் சமுதாயம், செட்டியார் சமுதாயம், வண்ணார் சமுதாயம், போயர் சமுதாயம், பண்டார சமுதாயம், இது போன்ற நாவிதர் சமுதாயங்கள், இது போன்ற பல சமுதாயங்கள், இவங்களுக்கு எல்லாம் அரசியல் உறுதி உரிய பிரதிநிதித்துவம் கிடைச்சிருக்கானா? கிடைக்கல. இந்த பத்துல இருந்து பன்னெண்டு சமுதாயம் மட்டும்தான் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி பிளஸ் நாற்பது பாராளுமன்ற தொகுதியினுடைய அத்தனை பலன்களையும் அடைகிறது. அதை தாண்டி பஞ்சாயத்து, நகராட்சி, பேரூராட்சி சேர்மன், மேயர் இது போன்ற பதவிகள்ல கூட அவங்க தான் பெரும்பான்மையா வந்து அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. இடஒதுக்கீடு அடிப்படையில வேற வழியே இல்லாம தனி தொகுதியில தனி தனி தொகுதியா அறிவிச்ச பக்கத்துல மட்டும்தான் ஆதி திராவிடர்களுக்கு கூட அந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு கூட அரசியல்ல இடம் கொடுத்திருக்காங்களே தவிர உண்மையாலுமே இங்கே வந்துட்டு அந்த அடித்தட்டு மக்கள் மேலே வருவதற்கான அரசியலை பண்ணியிருக்கிறாங்கன்னா நூறு சதவீதம் கிடையாது. அதே போல நான் சார்ந்த வேட்டுக்கோட்டர் சமுதாயமா இருக்கட்டும் மற்றும் சில சமுதாயங்களாக இருக்கட்டும், இங்க மைனாரிட்டி அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வைக்கப்பட்ட சமுதாயங்கள் தான். அவங்களுடைய வாக்கு சதவீதத்தை எடுத்துக்கிட்டா தமிழகத்துல எழுபது சதவீத வாக்கு சதவீதம் இந்த மைனாரிட்டின்னு சொல்லக்கூடிய சின்ன சின்ன சமுதாயங்கள் தான். அவர்களை எல்லாம் ஒருங்கிணைச்சு ஒரு புதிய கட்சியை தொடங்கி அவர்களுக்கான பிரதிநிதித்துவத்தை அதிகார பரவல் முறையில அவங்க அவங்களுக்கு உரிய இடையோடு இடஒதுக்கீடு அடிப்படையில இன்னும் சொல்ல போனா அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு அப்படிங்கிறத அரசியல்ல புதுசா நாம அமல்படுத்துவதற்காகவும் மகளிருக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடை அமல்படுத்துவதற்காகவும் தான் இந்த புதிய அரசியல் கட்சியை இன்று தொடங்கி நாம அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்கிறோம். வருகிற சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், இன்னும் ஆண்டாண்டு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு ஐந்தாண்டு காலத்துல தனிப்பெரும்பான்மையா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லயும் எங்களுடைய வேட்பாளர்கள் நிற்கக்கூடிய வாய்ப்பை நாங்கள் நிச்சயமாக உருவாக்குவோம். மக்களிடம் எங்களிடம் ஏகோபித்த ஆதரவு இருக்கு, ஏகோபித்த ஆதரவு இருக்கு. அந்த ஆதரவை வந்துட்டு நிச்சயமா வந்துட்டு இதுவரை யார் யாரோ வந்துட்டு இந்த இடைநிலை சமுதாயங்களுடைய வாக்கு வங்கிகளை பயன்படுத்தி அவர்களை வெறும் வாக்கு வங்கியா மட்டும் வச்சிருக்கிறாங்களே தவிர அவர்களுடைய வாழ்வியல் நிலை உயர எந்த ஒரு இதுவும் எடுக்கல. ஆகையால நாங்க தொடங்கி இருக்கிற கட்சி நிச்சயமா வேட்டுவ கவுண்டர்கள் சமுதாயத்தினுடைய தலைமையில இங்க குரலற்று இருக்கக்கூடிய அரசியல் அதிகாரமற்று இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களையும் ஒருங்கிணைத்து அனைத்து மக்களுக்குமான ஆட்சியை அதிகார பதிவை நூறு சதவீதம் செய்வதற்காகத்தான் இந்த புதிய அரசியல் கட்சியை தொடங்கி இருக்கிறோம்.
இப்ப இதுக்கு முன்னாடி நீங்க வந்து வேட்டூர் கவுண்டர் சமுதாயத்து பேர்ல அமைப்பு வச்சிருந்தீங்க. இப்ப திடீர்னு கட்சி தொடங்குவதற்கான நோக்கம் ஏன்னா இப்ப விஜய் வந்திருக்கிறாரு, ஆஹ் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தல் நடைபெறும், திடீர்னு அரசியல் கட்சி தொடங்குவதற்கான
அதாவது அரசியல் கட்சி தொடங்குவதற்கான தேவை என்னன்னா, ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் வந்து பாத்தீங்கன்னா அதாவது சங்கம்னு ஒண்ணு வச்சிருந்தோம். அப்போ நம்ம சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு அந்தந்த அரசியல் கட்சியில இருக்கிறவங்களுக்காக ஒரு இடஒதுக்கீடு அவங்கள அடிப்படையிலேயாவது வந்துட்டு பதவியின் அடிப்படையிலாவது ஒரு தொகுதி கொடுங்கன்னு நாங்க நிறைய முறை கோரிக்கை வச்சோம். எங்களுடைய கோரிக்கைகளை இதுவரை ஆண்ட அரசாங்கங்கள் எதுவுமே செவிசாய்க்கல. வேற வழியே இல்லாம நாங்கள் எங்களை போல பாதிக்கப்பட்ட வண்ணார் சமுதாயமா இருக்கட்டும், நாடார் சமுதாயமா இருக்கட்டும், முத்தரையர் சமுதாயமாக இருக்கட்டும், ஊராளி கவுண்டர் சமுதாயமா இருக்கட்டும், செட்டியார் சமுதாயமாக இருக்கட்டும், பண்டாரம்மா சமுதாயமாக இருக்கட்டும், இது போன்ற ஆதி திராவிடர் சமுதாயமாக இருக்கட்டும், இவர் அனைத்து தரப்பு மக்களையும் ஒண்ணு திரட்டி வேற வழியே இல்லாம நமக்கான அதிகாரத்தை நாமே தேடணும், நமக்கான மாற்று நாமே என்கின்ற அரசியலை முன்னெடுப்பதற்காகத்தான் இந்த புதிய அரசியல் கட்சியை தொடங்கியிருக்கோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நீங்க எந்த கூட்டணியில போட்டி போடுறீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு வந்துட்டு இன்னும் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா பத்து பன்னெண்டு பதினாலு மாசத்துக்கு கிட்டத்தட்ட இருக்கு. நாங்க எங்களுடைய பத்து தொகுதியில எங்களுடைய கள வேலையை நாங்க இதுவரையில் தொடங்கி போய்கிட்டு இருக்கோம். இன்னும் ஜரூரா நாங்க செய்யறதுக்கான வேலைகள் இருக்கோம். மக்களிடம் எங்களுக்கு ஏகோபித்த ஆதரவு இருக்கு. இருந்தாலும் எங்கள் கட்சிக்கு உரிய பிரதிநிதித்துவம் அது என்ன அப்படின்னா, சட்டமன்றத்துல குறைந்தது ஐந்து சட்டமன்ற தொகுதிகளை எந்த கூட்டணி தருகிறார்களோ அதே போல உள்ளாட்சி, ஊராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, பஞ்சாயத்துகள்ல எங்கள் கட்சிக்கு பெருவாரியான இடங்களை எந்த கட்சி ஒதுக்குவதற்கு ஒத்துக்கொள்கிறார்களோ அவர்களோடு கூட்டணி போட்டு நிச்சயமா தேர்தலில் களமான நாங்கள்
ஒருங்கிணைக்கிறேன்னு சொல்றீங்க.
அதுக்கான முன்னெடுப்பு ஏதாவது எடுத்திருக்கீங்களா?
நிறைய முன்னெடுப்பு எடுத்திருக்கிறோம். நிறைய சமுதாயங்கள் இன்று இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஊராளி சமுதாயத்திலிருந்து வந்திருக்கிறாங்க, முத்தரையர் சமுதாயத்திலிருந்து வந்திருக்காங்க, நாடார் சமுதாயத்திலிருந்து வந்திருக்காங்க, செட்டியார் சமுதாயத்திலிருந்து வந்திருக்காங்க, அருந்ததியர் சமுதாயத்துல வந்திருக்காங்க, ஆதி திராவிடர் சமுதாயத்திலிருந்து வந்திருக்காங்க, இன்னும் சொல்ல போனா வன்னியர் சமுதாயத்திலிருந்து வந்திருக்கிறாங்க. இப்படி பரவலா அதிகாரமற்று இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களும் கிட்டத்தட்ட இன்னைக்கு மூணாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள், பொதுமக்கள், மாற்று சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இங்க மெஜாரிட்டியா நிறைய வந்து கலந்துருக்கிறாங்க.
வரக்கூடிய ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் தனிச்சு போட்டியிட போறீங்களா, கூட்டணி அமைச்சு போட்டியிட போறீங்களா?
வருகிற
உள்ளாட்சி தேர்தலும் அறிவிக்க இருக்கிறாங்க. இந்த ஜனவரி மாதத்துல உள்ளாட்சி தேர்தலும் வரப்போகுது. தனித்து போட்டியா இல்ல கூட்டணி கட்சிகளோட இணைந்தா?
நிச்சயமா வந்து கட்சி இப்பதான் தொடங்கி இருக்கோம். நாங்க இன்னும் பதிவு செஞ்சு இன்னும் எங்களுக்கு வர்றதுக்கு ஒரு ரெண்டு மாசம் ஆயிடும். சோ அதிகாரம் வந்து அதிகாரப்பூர்வமா நாம வந்து தேர்தலில் போட்டியிடுவதற்கு வருகிற ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில நிச்சயமா நாங்க போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்துட்டு நம்ம இன்னும் அதுக்கான கள வேலைகளை வந்துட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா, நாங்க நம்மளுடைய கட்சியில பூத் வாரியா நம்மளுடைய ஆட்களை தேர்வு செய்து ஒவ்வொரு பூத்துலயும் ஒவ்வொரு இடத்துலையும் இந்த கட்சிக்கான நிர்வாகிகளை தேர்வு செய்து அடிப்படை கட்டமைப்பை கட்டமைத்ததுக்கு அப்புறம் தான் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருந்துதான் எங்களுடைய முதல் இலக்கை தொடங்க இருக்கிறோம். அதுக்கு இடையில
விஜய் வந்து ஒரு கருத்து முன்னிலைப்படுத்தி வராரு. எந்த கட்சி எங்களோட கூட்டணி வச்சாலும் ஆட்சியில பங்கு, அதிகாரத்துல பங்குங்கிறாரு. அதுல இந்த வேட்டுவ சமுதாய மக்கள் பங்கேற்குமா? அந்த கட்சி பங்கேற்குமா?
அதாவது வந்துட்டு இன்னும் வந்துட்டு பாத்தீங்கன்னா நடிகர் விஜய் இப்பதான் புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார். அவருடைய செல்வாக்கு, மக்கள் செல்வாக்கு என்ன என்பது இன்னும் இதுவரையிலும் தெரியாது. நடிகர்கள் அப்படிங்கும்போது எல்லா நடிகர்களுடைய இதுவும் ஓட்டா மாறும் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா வந்துட்டு இதற்கு முன்னால நிறைய நடிகர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த கட்சி ஆரம்பிச்சவங்க எல்லாம் வந்துட்டு ஒரு காணாம போயிருக்கிறாங்க. நிறைய உதாரணங்கள் இருக்கிறது. அதிகார பதவிகள் கொடுக்கிறார் என்பது உண்மையிலேயே வரவேற்கத்தக்க ஒரு செய்தி தான், நாங்கள் இல்லை என்று மறுக்கவில்லை. ஆனாலும் இங்கே அடிப்படை கட்டமைப்பை இன்னும் கட்டமைக்க கட்டமைக்கவில்லை. இந்த விஜய் போன்ற கட்சி ஒரு எலெக்ஷன்ல கூட தங்களுடைய செல்வாக்கை நிரூபிக்கல. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் ஆரம்பிக்கக்கூடிய புதிய கட்சி விஜய் அவர்களுடைய கட்சிக்கு எந்த விதத்திலும் சற்றும் சளைத்த கட்சி இல்லை என்பதை இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறோம்.
இப்ப
தமிழ்நாடு பூரா பாத்தீங்கன்னா தமிழ்நாடு பூரா தமிழ்நாடு பூரா பாத்தீங்கன்னா பட்டப்பகலே கொலைகள் என்பது சர்வசாதாரணமா ஆயிடுச்சு. அதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா சாதிய மோதல்கள், சாதிய பிரச்சனைனால அந்த கொலைகள் அதிகமா இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது சாதிய ரீதியான எந்த மோதல்களும் நடக்கக்கூடாது என்பதுதான் நான் சார்ந்த வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்தின் சார்பாகவும் எங்களோடு பயணிக்கக்கூடிய அனைத்து சமுதாயங்களுக்கான சார்பாகவும் நாங்கள் வைக்கக்கூடிய மிக முக்கியமான கோரிக்கை. இங்கே வன்முறை என்பது எதற்கும் தீர்வாகாது என்பதை மிக நிச்சயமாக எங்கள் சமுதாயம் உள்பட எங்களோடு இப்ப பயணித்துக் கொண்டிருக்கிற அனைத்து சமுதாயம் புரிந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் சாதியை வச்சு அரசியல் செய்யக்கூடிய சிலர் தான் அது போன்ற கீழ்த்தரமான செயல்களை ஈடுபடுகிறார்கள். எங்களுக்கு அதுல எந்த விதமான உடன்பாடோ கருத்து உடன்பாடோ கிடையாது.
வேட்டுவர்கள் சமூகத்துக்கு ஏற்கனவே ஒரு கட்சி இருக்கும்போது நீங்க
புதுசா இன்னொரு கட்சி அது சமூகத்தை பிளவுபடுத்துற மாதிரி இருக்காது.
உங்களுடைய கருத்தை வந்துட்டு நான் வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, இதுவரை அரசியல் கட்சிகள் வந்து பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சி இல்லைங்க. நம்ம எங்களுடைய வேட்டுவ கவுண்டர் சமுதாயம் அப்படின்னா அவங்க வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்துக்காக ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. நான் வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்தோட சேர்த்து இன்னும் பிற சமுதாயங்களையும் ஒருங்கிணைப்பதாக ஆரம்பிக்கும் போதே அனைத்து சமுதாயங்களையும் ஒருங்கிணைச்சுதான் இந்த புது கட்சி பண்றோம். இது சாதிய கட்சி அல்ல, நல்லா புரிஞ்சுக்கங்க. ஆனா இந்த சமுதாயத்தை வந்துட்டு வழிநடத்தக்கூடிய பொறுப்பும் கடமையும் எங்க கிட்ட இருக்கிறதுனால நாங்களும் இங்க மேஜர் ரோல் பிளே பண்றோம். ஏன்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் ஓட்டு வேட்டுவ கொன்ற சமுதாயத்தினுடைய ஓட்டு இந்த பகுதியில இருக்கு. அதே போல மற்ற சமுதாயங்களுடைய ஓட்டு இருக்கு. இதையெல்லாம் சேர்த்தா நிச்சயமா கிட்டத்தட்ட இந்த நாற்பது தொகுதிகள் கொங்கு பகுதியில இருக்குதுன்னா குறைஞ்சது ஒரு இருபது தொகுதிகளை தனியாகவே கைப்பற்றக்கூடிய சூழ்நிலை இந்த சமுதாயங்கள் ஒருங்கிணைஞ்சாலே நடக்கும் என்பதனாலதான் வேட்டுவ கொன்ற சமுதாயத்தினுடைய சகோதரமா சகோதரத்துவத்தோட நாம அனைத்து சமுதாயத்தையும் ஒருங்கிணைச்சு நம்ம கட்சி நடத்துறோம். வெறும் வேட்டுவ கொன்ற சமுதாயத்துக்கு மட்டும் நாங்க ஆட்சி அதிகாரத்தை வாங்கி தரணும்னு நோக்கம் இல்லை.
அமைப்பு ரீதியாக உங்க கட்சியை வைக்கும்போது அனைத்து சமூகத்துக்கான பொறுப்புகள் மற்றதெல்லாம் பகிர்ந்து
நிச்சயமாக, ஏன்னா அனைத்து உறவுகளுக்கும் அனைத்து சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் ஈக்குவலா என்ன கொடுக்கணுமோ அப்படித்தான் நம்ம ஒரு அரசியல் கட்சி என்ன ஃபார்மேட்ல நடக்குதோ அதன்படிதான் நம்ம பண்றோமோ தவிர இது சாதிய ரீதியாக செயல்பாடுகள் கிடையாது. சாதிய ரீதியான செயல்பாடுகள் செய்வதற்கு சங்கங்கள் இருக்கிறது. அரசியல் கட்சி என்று வந்துவிட்டால் பொது தலைப்பில் அனைத்து மக்களையும் அரவணைத்து செல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் இருக்கு. ஜனநாயகத்தை கட்டி காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் புதிய கட்சிக்கும் இருக்கு. ஆகையால இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு அத்தனை விஷயங்களும் நேர்மையாகவும் உண்மையாகவும் நாங்க பண்ணுவோம்.
திமுக ஆட்சியை எப்படி பாக்குறீங்க? இன்னொன்னு, வர சட்டமன்ற தேர்தலில் இருநூறு தொகுதியில வெற்றி பெறும்னு சொல்லி ஸ்டாலின் சொல்லிட்டு இருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த ஆட்சி எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா இதுவரை நாங்க வந்துட்டு இப்பதான் புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்கோம். நாங்க வந்துட்டு ஆஹ் ஒரு சமுதாயத்தினுடைய கருத்தா நான் வந்து பதிவு செய்யணும் அப்படின்னு நான் விரும்பல. இன்னும் எங்களோடு இருக்கக்கூடிய சமுதாயங்கள் எல்லாம் இருக்காங்க. இந்த கட்டமைப்பை ஒருங்கிணைக்க போகும்போது அனைத்து தரப்பு மக்களுடைய கேள்விகளையும் அனைத்து தரப்பு மக்களுடைய நியாயமான கோரிக்கைகளையும் உள்வாங்கி அவர்களுடைய கருத்தா தான் நான் இந்த இடத்துல பதிவு செய்யணும்னு நினைக்கிறேனே தவிர தனிப்பட்ட என்னுடைய கருத்தையோ எங்கள் சமுதாயத்தினுடைய கருத்தையோ நான் இந்த இடத்துல பதிவு செய்யணுங்கிறது என்னுடைய நோக்கம் இல்லை. அதை தாண்டி புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்கோம். அரசியல்ல நாங்க இப்பதான் முதல் சுழியை போட்டிருக்கிறோம். எந்த அரசியல் கட்சியினுடைய விமர்சனம் செய்வதனாலோ இன்னும் நாங்கள் வந்துட்டு குறைஞ்சது ஒரு ரெண்டு மூணு காலம் ரெண்டு மூணு மாத காலம் பார்ப்போம். எங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது, அதை தாண்டி மற்றவர்களுடைய செயல்பாடு எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு அதற்கப்புறம் விமர்சனங்களை நாங்க முன்வைக்கிறோம்.
கட்சி கொடியினுடைய கட்சி கொடியினுடைய வண்ணங்கள் எதை குறிக்கின்ற வகையில்?
கட்சி கொடி முதல் முறையா வந்து கொங்கு மண்டலத்துல தான் இன்னைக்கு கூட்டம் போட்டிருக்கீங்க. இது எப்படி கொங்கு மண்டலத்தை டார்கெட் பண்ணி இன்னைக்கு ஏதாவது அறிமுகப்படுத்தணும்னு சொல்லி கட்சியோட கொடி அறிமுகப்படுத்திருக்கீங்களா? அடுத்த கட்டமா கட்சியோட பேர் கொங்கு மண்டலத்துல அறிவிக்கப்படுமா?
இல்ல, இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்க
பெரும்பாலும் பேசப்படக்கூடியது கொங்கு மண்டலத்தை தமிழக அரசியல பேசுறாங்க.
கண்டிப்பா ஆஹ் கொங்கு மண்டலம் வந்துட்டு பாத்தீங்கன்னா தமிழகத்தினுடைய மிகப்பெரிய செல்வம் செல்வ செழிப்பான ஒரு ஒரு பிரதேசம். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இங்க இருக்கக்கூடிய பணபலம் நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்தையே ஆண்டு கொண்டிருக்கிறது. இந்த பணபலத்தால் மக்களை அதை விலைக்கு வாங்கக்கூடிய நிலையை மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அடித்தட்டு மக்கள், அரசியல் குரலற்ற மக்களை ஒருங்கிணைத்து ஒரே ஒரே புள்ளியில ஒருங்கிணைச்சு இந்த பணபல அரசியலை ஒழித்து கட்ட வேண்டும் என்பதற்காக தான் புதிய கட்சியை தொடங்கியிருக்கிறோம்.
சார், உங்க கட்சி கொடியினுடைய அந்த வண்ணங்கள் எதை குறிக்கின்ற வகையில் அதை அறிமுகப்படுத்துறீங்க?
அதாவது இந்த நீலம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழர்களுடைய வெற்றிக்கான நிறம் என்று சொன்னா நீலம். இந்த நீல நிறம் வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமா வந்து பழந்தமிழர்களுடைய கடலா இருக்கட்டும், வானமாக இருக்கட்டும், எல்லாமே நீலம் சார்ந்ததுதான், எல்லாமே நீல வண்ணத்தை சார்ந்ததுதான். ஆக அது மட்டும் இல்லாமல் மன உறுதியையும் வெற்றியையும் குறிக்கக்கூடிய நிலமாக நீலம் இருக்கிறதுனாலதான் நீளத்தை தேர்ந்தெடுத்தோம். மறுபடியும் இந்த ஞானம், கல்வி, அறிவு, செல்வம் இது போன்ற விஷயங்களுக்காகத்தான் இந்த மஞ்சள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மங்களகரமா நம்ம மக்கள் எல்லா இடத்துலையுமே மஞ்சளை பயன்படுத்துகிறார்கள். இதை நாம சொல்லும் பொழுது ஒரு பழைய சித்தாந்தமாக கூட இருக்கும். ஆனாலும் நாங்கள் கலாச்சாரத்தையோ பண்பாட்டையோ யதார்த்தையோ மீறாமத்தான் நாங்க கட்சி பண்றோமோ தவிர, ஆகையால நாங்கள் மஞ்சளை அதில் வைத்திருக்கிறோம். செங்காந்தல் மலர் என்பது எங்களுடைய கட்சியினுடைய மலராக நாங்கள் ஏன் வச்சிருக்கோம்னா, கிட்டத்தட்ட இரண்டாயிரம் வருடங்களாக இந்த மண்ணில தமிழ் மன்னர்கள் போருக்கு செல்லும் பொழுது சூடி சென்ற மலர், அது மட்டுமில்லாமல் தமிழ் கடவுள் முருகன் அவர்கள் சூடிய மலராகவும் இந்த செங்காந்தல் மலர் இருக்கின்ற காரணத்தினால் இந்த தமிழர்களுடைய ஒட்டுமொத்த தமிழர்களான உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து தரப்பு மக்களுக்குமான மலராக செங்காந்தல் மலராக இருக்கிறதுனால இதை நாங்கள் அடையாளப்படுத்தி இருக்கிறோம்.
திராவிட கட்சிகள் மகளிருக்கு இவ்வளவு பர்சன்டேஜ்னு அந்த கட்சியில ஒரு இடஒதுக்கீடு பண்ணியிருக்கிறாங்க. உங்க கட்சியில மகளிருக்குன்னு ஏதாவது பர்சன்டேஜ் ஒதுக்கி இடம் ஒதுக்கீடு பண்ணி
எங்களுடைய கட்சியில ஐம்பது சதவீதம் மகளிருக்கு இடஒதுக்கீடு. நாங்க ரெண்டு தொகுதியில போட்டி போடுறோம் அப்படின்னா கூட அதுல ஒரு தொகுதி மகளிருக்கு கொடுப்பதுதான் எங்களுடைய நோக்கமாக வைத்திருக்கிறோம்.
ஒரே நாடு ஒரே கல்வி ஒரே தேர்தல் நடந்த மாதிரி ஒரே கல்விக் கொள்கை வேணும்னு சொல்றீங்க. அது சாத்தியம்னு நினைக்கிறீங்களா? இப்ப தமிழ்நாட்டுக்கு மாநில மக்களுக்கு கல்வியை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க.
அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய கல்வி ஒருத்தருடைய படிச்ச கல்விக்கும் செய்யற வேலைக்கும் சம்பந்தம் இருக்கானா? இல்ல. அவர் கற்ற கல்வியால் அவரை வந்து பொருளீட்டுகிறாரா? இல்ல. இன்னைக்கு எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா படிக்கிறாங்களே தவிர எதை படிக்கணும்னு கூட ஒரு கைட்லைன்ஸ் கிடையாது. அதை தாண்டி சிபிஎஸ்சி சென்ட்ரல் போர்டுன்னு ஒண்ணு இருக்கு, தமிழ்நாடு அரசுலயே மெட்ரிக் ஒண்ணு இருக்கு, தமிழ்நாடு அரசுலயே வந்து இலவச தமிழ் வழி கல்வின்னு இருக்கு. அப்ப மூன்று வகை கல்வி இருக்கிற கூடிய இதுல ஒரே நாடு ஒரே ஒரே தேர்தல்ங்கிற மாதிரிலாம் கொள்கை நிறைய வைக்கிறாங்க. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா இந்த கல்வியினால அடுத்த கட்டத்துக்கு, கற்ற கல்வியால் அடுத்த இடத்துக்கு அவர்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தக்கூடிய கல்வித்தரம் தமிழகத்தில் இல்லை என்பது எங்களுடைய கருத்தாக பதிவு பண்றோம். அதனாலதான் அந்த மாதிரி கல்வி திட்டம் வரணும்னு நாங்க நினைக்கிறோம்.
புதிய கல்வி புதிய புதிய கல்விக் கொள்கை மத்திய அரசு கொண்டு வருது, அதை பத்தி நீங்க என்ன?
நாங்க புதிய கல்வி திட்டத்தை அதை தான் நாங்க சொல்றோம் பாருங்க. நாங்க அந்த திட்டத்தை ஆதரிக்கமா அப்படின்னா கண்டிப்பா நாங்க வந்துட்டு இப்போதைக்கு ஆதரிக்கவும் கிடையாது. அந்த திட்டத்தை பத்தி நாங்க வந்துட்டு இப்போதைக்கு ஆதரவு கிடையாது. எங்களுடைய நோக்கம் சாமானிய மக்கள் படிக்கக்கூடிய கல்வி, செல்வந்தர் வீட்டு குழந்தை படிக்கக்கூடிய அதே கல்வி சாமானிய வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தையும் படிக்கக்கூடிய அளவுல இலவசமா இருக்கணும் அப்படிங்கறதா ஒரே நோக்கமா தவிர கல்வி வியாபாரமா இருக்கு. அந்த வணிகத்தை ஒழித்து ஒட்டுமொத்தமா அனைவருக்குமான கல்வியை கொண்டுட்டு வரக்கூடிய கல்வி திட்டத்தை அறிவிக்கணும்னு தான் நினைக்கிறோம். புதிய கல்வி திட்டம், அந்த க மத்திய அரசினுடைய கல்வி திட்டம், மாநில அரசினுடைய கல்வி திட்டம் நாங்க பார்க்கல. ஒரே கல்வி திட்டம் என்பது அனைவருக்குமான கல்வி திட்டம். சட்டம் எப்படிக்கு சமம் அப்படின்னு நம்ம ஒரு திட்டத்துல படிக்கிறோமோ அதே போல கல்வி அனைவருக்கும் பொது, ஒரே இதுதான் படிக்கணும். அவர் ஒண்ணு படிக்கக்கூடாது, இவர் ஒண்ணு படிக்கக்கூடாது. அந்த கல்வி திட்டத்தை தான் நாங்க வந்து ஏற்கல, அதை மாத்தணும்னு நாங்க சொல்றோம்.
கொடி கலர் இது எல்லாமே கலர் மட்டும்தான் வேறையா இருக்கு, மற்றதெல்லாம் விஜய் கட்சி மாதிரியே இருக்கு. நீங்க விஜய் கட்சிக்கு நேரடி போட்டின்னு வரலாமா? கட்சியுடைய
விஜய் கட்சிக்கு நேரடி போட்டி இருக்கலாம். ஏன் விஜய் எனக்கு நேரடி போட்டி நீங்க கருதக்கூடாதா?
அப்படி வச்சுக்கலாம்.
ஏன்னா முன்னாடி வந்ததுனால அவர் என்னை விட பெரிய ஆள் அப்படின்னு நான் நினைக்கல. இந்த சமுதாயத்துல, இந்த சமூகத்துல வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசியல் ஓட்டு அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நிறைய அரசியல்வாதிகள் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நான் இல்லைன்னு சொல்லல, புரியுதுங்களா? விஜய் ஆரம்பிச்சிருக்கிறார், வாழ்த்துக்கள். நிச்சயமா நான் வந்து அதை வரவேற்கிறோம். நாம வந்து அரசியலை இவங்க தான் பண்ணணும் அவங்க தான் பண்ணக்கூடாதுன்னு இல்லை. ஆனால் எந்த விதமான பின்புலமும் இல்லாமல் அவர்களுக்கு இணையாக எங்களாலும் கட்சி செய்ய முடியுங்கிற நம்பிக்கை எங்ககிட்ட இருக்கு. அதனாலதான் நாங்க களத்துக்கு வந்திருக்கிறோம்.
இப்போ கொங்கு பெல்ட்ல பாத்தீங்கன்னாங்க ஏற்கனவே ஒரு வேட்டுவ கவுண்டர் சமூகம் திமுக கூட்டணியில் இருக்காங்க.
ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில
சரிங்க.
ஒருவேளை எடப்பாடி அவர்கள் வந்து உங்ககிட்ட ஆதரவு கேட்டா அவர் சட்டமன்ற தேர்தலில் ஆதரவு அளிப்பீங்க?
அதாவது நீங்க வந்துட்டு திரும்ப திரும்ப ஏற்கனவே ஒருத்தர் இருக்கிறாரு, ஏற்கனவே ஒருத்தர் இருக்கிறான்னு சொல்றாங்க. நான் இப்பவும் சொல்றேன், அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி, தேர்தல் ஆணையத்தால் பதிவு செய்யப்பட்ட கட்சி இல்லை. முதல்ல இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க, புரியுதுங்களா? அதனாலதான் ஒரு கட்சி தொடங்கணும்னு வந்தோம். ரெண்டாவது, அதை தாண்டி இன்னொன்னு என்ன அப்படின்னா, அனைத்து சமுதாய மக்களையும் ஒருங்கிணைக்கணுங்கிறது எங்களுடைய நோக்கமா இருக்கு. அதை வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்தினுடைய தலைமையில எடுக்கிறதா எங்களுடைய நோக்கம். அதுக்காகத்தான் நாங்க இந்த அரசியலை எடுக்கிறோமே தவிர நாங்கள் வெறும் வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்துக்கான அரசியலை மட்டும் எடுக்கிறோம்னு நாங்க சொல்லல. எங்களோடு தோளோடு தோள் நிற்கக்கூடிய சகோதர சமுதாயங்கள் அனைவருக்கும் நாங்கள் என்ன அதிகாரத்துக்கு போகிறோமோ குரலற்ற சமுதாயங்கள் அனைவருக்கும் இந்த இடத்துக்கு வரணுங்கிறதுக்காக தான் கட்சி ஆரம்பிக்கிறோம்.
ஈரோடு கிழக்கு சட்டமன்றத்தினுடைய இடைத்தேர்தல் அறிவித்தா திராவிட கட்சிகளுக்கு உங்களுடைய ஆதரவு தெரிவிப்பீங்களா, இல்ல புதிதா நிற்கக்கூடிய வேட்பாளர்களுக்கு உங்க ஆதரவு தெரிவிப்பீங்களா?
நிச்சயமா ஈரோடு சட்டமன்ற தொகுதியில நாங்க வந்துட்டு களமாடவில்லை, ஆதரவும் யாருக்கும் தரவில்லை, எந்த கட்சிக்கும் எங்களுடைய ஆதரவு கிடையாது. நாங்கள் எங்களுடைய கட்சியை வளர்ப்பதற்கான வேலையில மட்டும்தான் ஈடுபட்டிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தல் சமயத்துல மட்டும்தான் எங்களுடைய பலம் என்ன என்று நாங்கள் எங்க சம இந்த உலகிற்கு காட்டி, அதுக்கு பின்னாடி நாங்கள் எங்களுடைய கோரிக்கையா வச்ச மாதிரி எங்களுக்கு சட்டமன்றத்துல மட்டுமில்ல, நாடாளுமன்றத்துல மட்டுமில்ல, பஞ்சாயத்துகளில், கிராம பஞ்சாயத்துகளில் எங்கள் கட்சிக்கு யார் உரிய அங்கீகாரம் கொடுக்கிறாங்களோ அவங்களோட தான் கூட்டணியே தவிர அது இவங்களா அவங்களான்னு எங்களுக்கு கிடையாது.
இந்திய தேர்தல் ஆணையத்துல உங்க கட்சியோட பெயரை பதிவு பண்ணும்போது என்ன சின்னம் கேட்க விரும்புவீங்க?
இந்திய ஆணையத்துல பதிவு பண்ணும்போது அதாவது அனைத்து மக்களுக்குமான சின்னம்.
தேர்தல் ஆணையத்துல.
சில விஷயங்களை நாம இந்த வெளிப்படையா நம்ம சொல்லிவிட்டோம்னா நாம அதை வந்து இழக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அதனால இப்ப வெளிப்படையா சொல்லல, பதிவுக்கு கொடுத்துருக்குறோம். நிச்சயமா வெளியே வரும்போது பத்திரிகையாளர் உங்களுக்கு கொடுக்காம யாருக்கு கொடுக்க போறாங்க?
உங்களுக்குன்னு ஒரு ஜாதி அடையாளம் உருவாயிடுச்சு.
சரிங்க.
இந்த நிலையில நீங்க மற்ற அரசியல் கட்சிகளுக்கு உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க
இப்போ நீங்க எல்லா அரசியல் கட்சியில இருக்கிற தலைவர்களுக்கும் ஜாதி அடையாளம் இல்லைன்னு நீங்க நம்புறீங்களா?
பொதுவா எல்லா கட்சிக்காரங்களும் ஒரு கட்சிக்கு ஓட்டு போடுறாங்க.
இல்லைன்னு நீங்க நம்புறீங்களா? ஜாதி அரசியல் அவங்க பண்ணலைன்னு நீங்க நம்புறீங்களா? எல்லா அரசியல் கட்சியிலும் இருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய எந்த அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களாக இருந்தாலும் ஜாதிய பின்புலத்தில் தான் இயங்குகிறார்கள். அவங்க ஜாதி இல்லைன்னு சொல்லிட்டு இயங்குறாங்க. நான் ஜாதி இருக்கு, அனைத்து ஜாதிக்கும் பொதுவா கொடுங்கன்னு வந்து இறங்குறோம்.
இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியின் ராமதாஸ் ஐயா பாத்தீங்கன்னா கடந்த ஆண்டுகள் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி இதே மாதிரி கூட்டமைப்பு ஏற்படுத்தினாரு, கூட்டணி நடத்தினாரு. அது அப்படியே நீர்த்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணல. நம்மளும் அந்த மாதிரி தொடர்ந்து ஏதாவது வாய்ப்புகள் எப்படி?
அதாவது வந்துங்க, யூகங்களுக்கு பதில் சொல்ல முடியாது. ஒரே ஒரு விஷயம்தான், நாங்கள் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா நம்பிக்கை தான் எல்லாமே, புரியுதுங்களா? நாம ஒரு சாதாரண இடத்துல இருந்து இன்னைக்கு இவ்வளவு பெரிய இடத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம் அப்படின்னா மக்களுடைய நம்பிக்கையை பெற்றிருக்கோம். இன்னைக்கு அனைத்து சமுதாய மக்களுடைய நம்பிக்கை பெற்றிருக்கிறோம். கிட்டத்தட்ட இங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த மண்டபத்துல பத்து பதினைந்துக்கும் மேற்பட்ட சமுதாயங்கள் ஒன்று திறந்திருக்கு. அப்போ இந்த வாழவந்தி நாடு சரவணன் மேல் பத்து பதினைஞ்சு சமுதாயங்கள் நம்பிக்கையை கொண்டு வந்திருக்குன்னா வெறும் வேட்டுவ கொண்ட சமுதாயத்தினுடைய நம்பிக்கையை தாண்டி நான் நிறைய சமுதாயத்தினுடைய நம்பிக்கையை பெற்றிருக்கிறனாலதான் என்னை நோக்கி இத்தனை மக்கள் வந்திருக்கிறாங்க. அந்த நம்பிக்கையை என்றென்றும் காப்பாத்துவோம். நிச்சயமா வந்துட்டு கட்சி அனைவருக்கும் பொதுவான ஒரு நிலைப்பாட்டை தான் எடுக்கும். சாதிய சங்கத்தையும் கட்சியும் போட்டு தயவு செய்து குழப்ப வேண்டாம். ஏன்னா சாதிய சங்கம் அது வேறொருவருடைய தலைமையில இயங்குது, எங்களுடைய அமைப்பு வேறொருடைய தலைமையில இயங்குது. கட்சி மட்டும்தான் நாங்க இப்ப எடுத்திருக்கோம், அது அனைவருக்கும் பொதுவானது.
இப்ப அனைத்து சமுதாயமும் சமம் சொல்லி சொல்றீங்க. இதே மாதிரி சிறுபான்மை அந்த மாதிரிலாம் இருக்காங்க, தலித், முஸ்லீம், கிறிஸ்டின்ஸ் அந்த மாதிரி அவங்க உள்ள வரும்போது நீங்க எப்படி
கண்டிப்பா இப்பவே ஏற்கனவே உள்ள வந்துதான் இருக்கிறாங்க. நீங்க சொல்லக்கூடிய
அவங்க தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு பதவிகள் பொறுப்புகள் வழங்கப்படுமா இல்லை எல்லாரும் சமமா?
நிச்சயமா நிச்சயமா அனைவருக்கும் இங்கே நான் தான் சொல்றேன் பாருங்க, அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு எப்படி பொதுவானதோ அதே போல அனைத்து சமுதாயம் அனைத்து ஜாதிகளுக்கும் இந்த கட்சியில பதவி அப்படிங்கிறது நூறு சதவீதம் கொடுப்போம். கட்சியை நாங்க மேலிடத்துல இருந்து நடத்துறவங்க வேட்டுவ கவுண்டருங்கிறனால எங்க மேல ஒரு பிம்பம், வேட்டுவ கவுண்டருங்கிற ஒரு பிம்பம் இருக்கு. இதை கூடுமான வரை நாங்கள் அதை கடந்து நிச்சயமா அனைத்து தரப்பு மக்களையும் அரவணைத்து செல்லக்கூடிய கட்சியை நாங்க நிச்சயமா பொறுப்பு பண்ணுவோம்.
மதுவிலக்கு பற்றி உங்களோட அபிப்பிராயம்?
நிச்சயமா வந்து மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் என்றென்றுமே கேடுதான். அதை அருந்தவும் வேண்டாம் விற்கவும் வேண்டாங்கிறதா எங்களுடைய என்னது. மது இல்லாத சமுதாயம் உருவாக வேண்டும் என்பது எங்களுடைய கொள்கை. நூறு சதவீதம் அப்படி ஒரு திட்டத்தோடு எந்த கட்சி வந்தாலும் அவர்களுக்கு எப்பொழுதும் எங்களுடைய முழு ஆதரவும் உண்டு.
இப்ப அண்டை மாநிலங்கள் எல்லாம் மது இருக்கு, தமிழ்நாட்டுக்கு மட்டும்.
மதுவிலக்கு அமல்படுத்தினா பிரயோஜனம்
சரி, அண்டை மாநிலங்களெல்லாம் கொலை கொள்ளை நடக்குதுங்கிறதுனால தமிழகத்திலையும் கொலை கொள்ளை நடக்கிறதுக்கு அனுமதி பண்ணலாமா?
கொலையை தடுக்கலாம்.
இல்ல இல்ல தடுக்கலாம் இல்லையா? அதே போல அரசு நினைத்தால் தடுக்க முடியாதது என்பது எதுவுமே கிடையாது. அரசாங்கத்திடம் இருக்கக்கூடிய அதிகாரிகள் நினைத்தால் நிச்சயமாக பூரண மதுவிலக்கை அமுல்படுத்த முடியுமா என்றால் முடியும். ஆனால் அது அரசாங்கங்களும் அதிகாரிகளும் ஒருங்கிணைத்து செஞ்சால் நிச்சயமா பண்ண முடியும். நன்றி, வணக்கம்.